குருவாரம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த வியாழக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ நாள் மார்ச் 27ஆம் தேதி வருது. இந்த குருவார பிரதோஷ நன்னாளில் குடும்பத்திற்கு செல்வ செழிப்பை கொண்டு வந்து சேர்க்கும் இந்த அற்புதமான ஒரு பொருளை வாங்கி நம்ம பூஜை அறையில் வைப்பதன் மூலம் சிவபெருமானின் ஆசிர்வாதம் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் செல்வம் செழிக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட்டு கடனெல்லாம் அடைந்து குடும்பத்தில் செல்வ செழிப்பு அதிகரிக்கணும் அப்படின்னா மார்ச் 27ஆம் தேதி வரக்கூடிய இந்த குரு வார பிரதோஷ நன்னாளில் சிவபெருமானுக்கு இந்த ஒரு பொருளை வைத்து நைவேத்தியம் செய்து வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. அதுவும் நம் வீட்டிலேயே அதை சிவபெருமானுக்கு அர்ப்பணம் செய்து சிவபெருமானின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அந்த பொருள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். குருவாரம் அப்படின்னு சொல்லப்படும் வியாழக்கிழமையில் பிரதோஷ நாளில் சிவபெருமானை தரிசிக்க குரு அருள் கிடைக்கும் அப்படின்னும் தைரியம் தன்னம்பிக்கையெல்லாம் கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் திருமண தடைகள் விலகி மாங்கல்ய பலம் கிடைக்கும் அப்படின்னும் இந்த குருவார பிரதோஷம் சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் தட்சிணாமூர்த்தியையும் நம்ம வழிபட்டோம்னா நன்மைகள் நடக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான நாளில் வாழ்க்கையில் ஏற்பட சங்கடங்கள் எல்லாமே நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கணும் அப்படின்னா பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லப்படும் 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளான அந்த நேரத்தில் சிவ வழிபாட்டுக்கு உகந்த நேரமாக சொல்லப்படும் அந்த பிரதோஷ கால நேரத்தில் சிவபெருமான் கோவிலுக்கு போய் அங்கே நடைபெறும் அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொள்வது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுத்தரும். இந்த நேரத்தில் சிவபெருமானை வணங்கி நம்ம வழிபாடு செய்தோன்னா மற்ற நாட்களில் ஏற்படும் துன்பங்கள் நீங்கி இன்பம் பெறலாம் அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டுமல்ல, அவரை மட்டும் வழிபடுவதோடு நின்றுவிடாமல் சிவபெருமானின் வாகனமான நந்தி தேவருக்கும் அபிஷேகம் நடைபெறும். நந்தி தேவருடைய தீபாராதனைக்கு பிறகுதான் மூலவரான எம்பெருமான் சிவபெருமானுக்கு நடக்கும் தீபாதரணையும் நந்தியின் 2 கொம்புகளுக்கிடையே பார்த்து தரிசிக்கணும் அப்படின்னும், இப்படி செய்வதன் மூலம் நம்ம தோஷங்கள் நீங்கி நன்மை உண்டாகும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களோட நம்பிக்கை. சிவபெருமானுக்கு அபிஷேக பிரியர் அப்படின்னு நமக்கு தெரியும். அபிஷேகத்துக்கு பால், தேன், தயிர், சந்தனம், திருநீறு, பன்னீர், பஞ்சாமிர்தம் இந்த மாதிரி பொருட்களை வைத்து அபிஷேகம் செய்வாங்க. அதே போல் வில்வம், அரளி, தாமரை, மல்லிகை மலர்களாக அர்ச்சனை செய்வாங்க. இப்படி சிவபெருமானுக்கு உகந்த இந்த பொருளை ஏதாவது ஒன்றை சிவபெருமான் கோவிலுக்கு வாங்கி கொடுக்கணும். அதிலும் குறிப்பாக பஞ்சாமிர்தம் கொண்டு அபிஷேகம் செய்வது, பஞ்சாமிர்தத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது செல்வ செழிப்பு அதிகரிப்பதற்கும் கடன் பிரச்சனை தீர்வதற்கும் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கும் ஒரு அற்புதமான ஒரு பொருள். சிவபெருமான் கோவிலுக்கு பிரதோஷ காலத்தில் எங்களால் போக முடியலையே, வாங்கி கொடுக்க முடியலையே அப்படின்னு கவலைப்படுறவங்க நம் வீட்டிலேயே பஞ்சாமிர்தம் நம்ம கையாலேயே செய்யணும். அப்படி செய்ய முடியலைன்னா கடையிலையாவது பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வந்து சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வது அதிர்ஷ்டம் கிடைக்கவும் திடீர் செல்வம் சேரவும் கடன் பிரச்சனையிலிருந்து முழுவதுமாக வெளிவருவதற்கான வாய்ப்பாகவே இருக்குது. பொதுவாகவே நம் கையாலேயே பஞ்சாமிர்தம் செய்து நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. பஞ்சாமிர்தம் செய்து சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைத்து தீப தூப ஆராதனை காட்டி சிவபுராணம் பாராயணம் செய்வது அப்படிங்கிறது குரு வார பிரதோஷ நன்னாளில் செய்யப்படும் மிக சிறந்த வழிபாடு. இந்த ஒரு வழிபாடை வீட்டிலிருந்தே நம்ம செய்து சிவபெருமானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். குரு வார பிரதோஷம் அப்படின்னு சொல்லப்படும் வியாழக்கிழமையோடு வரக்கூடிய மார்ச் 27ஆம் தேதி வரக்கூடிய இந்த பிரதோஷ நேரத்தை நம்ம தவற விடாமல் பிரதோஷ காலமான 4:30லிருந்து 6 மணிக்குள்ளாக நம் கையாலேயே பஞ்சாமிர்தம் செய்து சிவபெருமானுக்கு நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யலாம். சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். எம்பெருமான் ஈசனின் துணையோடு கடனெல்லாம் அடைந்து செல்வம் அதிகரித்து செல்வ செழிப்பாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.